Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், chennai devi paradise தியேட்டரில் வெளிவந்த எம்.ஜி.ஆரின் 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். chennai devi paradise theatre Chennai Anna சாலையில் உள்ள முக்கியமான காம்ப்ளெக்ஸ் ஆகும். இங்கு தேவி, தேவி பாரடைஸ், தேவி கலா, தேவி பாலா என 4 தியேட்டர்கள் இருக்கின்றன. ரசிகர்கள் முதலில் எந்த தியேட்டரில் படம் பார்க்கலாம் என்று நினைத்தால் முதலில் தேவி பாரடைஸ் தியேட்டரைத்தான் முதலிடம் தந்து படம் பார்க்க வருவார்கள். 1970 காலங்களில் மிக புகழ்பெற்ற தியேட்டர் இது. இங்கு mgr படங்களை திரையிட்டதில் முதன் முதலாக ரிக்ஷாக்காரன் திரையிடப்பட்டது. 1971 வெளிவந்தது. ரிக்ஷாக்காரன் 140 நாட்கள் வரை ஓடி வசூலில் சாதனை படைத்து வெற்றிகரமாக ஓடியது. அடுத்து தேவி பாரடைஸ் தியேட்டரில் திரையிட்ட mgr படம் உலகம் சுற்றும் வாலிபன். உலகம் சுற்றும் வாலிபன் 1973 வெளிவந்தது. இந்த படம் தேவி பாரடைஸ் தியேட்டரில் 200 நாட்கள் வரை ஓடி பெரும் வெற்றி பெற்றது. வசூலிலும் சாதனை படைத்தது. அடுத்து திரையிடப்பட்ட mgr படம் நினைத்ததை முடிப்பவன் 1975 திரையிடப்பட்டது. இந்த படமும் 100 நாட்கள் ஓடி நன்றாகவே ஓடியது. அடுத்து 1975 திரையிடப்பட்ட மற்றொரு படம் பல்லாண்டு வாழ்க. இந்த படமும் 100 நாட்கள் ஓடி நன்றாகவே வெற்றி படமாக ஓடியது. அடுத்து 1976 திரையிடப்பட்ட mgr படம் நீதிக்கு தலைவணங்கு. இந்த படம் சிறிய தியேட்டரான தேவி கலாவில் திரையிடப்பட்டது. படம் 125 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து திரையிடப்பட்ட படம் இன்று போல் என்றும் வாழ்க 1977 வெளிவந்த படம். இந்த படமும் 100 நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து கடைசியாக திரையிடப்பட்ட படம் மீனவ நண்பன். இந்த படமும் 1977 தான் வெளிவந்தது. இதுவும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து கடைசியாக திரையிடப்பட்ட mgr படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படம் 1978 வெளிவந்தது. இந்த படம் அவ்வளவு சரியாக போகவில்லை. 70 நாட்கள் வரை ஓடியது. இப்படி 8 படங்கள் chennai தேவி பாரடைஸில் mgr படங்கள் திரையிடப்பட்டன. சரி வியூவர்ஸ், அடுத்த ஒரு நல்ல கண்டல சந்திக்கிறேன். நன்றி.